Okay sir. வணக்கம். நான் சீனிவாசா சுப்பராய பாலிடெக்னிக் கல்லூரி, புத்தூர், அஹ், சீர்காழி பக்கத்தில் இருக்கக்கூடிய கல்லூரியுடைய முதல்வர் அஹ், முனைவர் ஆ குமார். நம் கல்லூரியில் வந்து ஒரு எழுபத்தி ரெண்டு வயதை நிரம்பிய மாணவர் வந்து முதல்ல வந்து அட்மிஷன் கேட்டார். எங்களுக்கு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஒரு ஆச்சரியமா இருந்தது. இந்த வயசுல படிச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டோம். இல்லை, நான் ஏற்கனவே ரெண்டு மூணு டிகிரிலாம் பண்ணியிருக்கேன், நான் மற்ற இடத்துலையும் கேட்டிருக்கேன், ஆனால் அவங்களாம் ஒத்துக்கல, நீங்கள் ஊன்னு சொன்னால் நாங்கள் படிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொன்னார். வாங்க சார், இங்கே வந்து வயது வந்து தடை கிடையாது, இங்கே ஏஜ் லிமிட்டும் கிடையாது, டிப்ளமோக்கு வந்து ஏஜ் லிமிட்டும் கிடையாது, நீங்கள் வாங்கன்னு சொல்லியிருந்தோம். சார் வந்தாங்க. ஃபஸ்ட்டு முதலாம் ஆண்டு துறையில் தான் வந்து அட்மிஷன் போட்டிருந்தோம். அப்போ வந்து லேட்டரல் என்ட்ரியில் வேகன்சி இல்லை. அப்புறம் ஃபஸ்ட் இயர்லேருந்து படிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் லேட்டரல் என்ட்ரியில் வேக்கண்ட் வந்துச்சு. சாரை வந்து லேட்டரல் என்ட்ரியில் போட்டோம். சார் பார்த்தீங்கன்னா லேட்டரல் என்ட்ரி வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த வயசில் வந்து நீங்கள் அடாப்ட் ஆவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோம். எழுபத்தி ரெண்டு வயசுல நெய்வேலியிலேருந்து வரணும், நெய்வேலியிலேருந்து வரதுக்கு வந்து உங்களால் முடியுமான்னு கேட்டோம். கண்டிப்பாக நான் வரேன் சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் இது வரலையும் ஒரு நாள் கூட லேட்டாக வந்தது கிடையாது. நைன் தேர்ட்டி நைன் தேர்ட்டி கிளாஸில் இருப்பாங்க, அஞ்சு மணி வரலையும் இருப்பாங்க. லஞ்ச் ஹவரில் போயிட்டு திரும்ப கரெக்டாக கிளாஸ்க்கு வருவாங்க. பசங்களாம் இவங்கள்ட்ட செட் ஆவாங்களா, பசங்க இந்த வயசுல வந்து பத்தவங்க சேருவாங்களா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு சர்க்கிள் வச்சிருக்காங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்காங்க. ஒரு மாணவன் எப்படி லைன்ல போகணுமோ அதே மாதிரி லைன்ல போறாங்க, லைன்ல நின்று தண்ணி குடிக்கிறாங்க. எல்லாமே வந்து ஒரு மாணவன் எப்படி செய்யணுமோ அந்த மாதிரி விஷயத்த வந்து பண்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு ஆர்வமா இருக்குது, நம்மளாம் படிப்பை பாதியில் நிப்பாட்டுமே, இன்னும் ஏன் படிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. ஆஹ் இந்த மாணவர்கள் வருங்கால இளைஞர்களும் சரி, இந்த இப்ப இருக்கக்கூடிய பார்த்தி இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா மொபைல் போன்ல நிறைய மூழ்கி கிடக்குறாங்க. அதுல இருந்து வெளில வரணும், படிக்கணுங்கிற எண்ணத்தை உருவாக்கணும். இந்த சாரை பார்த்து மற்ற மாணவர்களும் இன்னும் நிறைய படிக்கணுங்கிற எண்ணத்தை உருவாக்கிக்கிட்டு மேல் மேலும் வாழ்க்கையில வந்து சாரை ஒரு உதாரணமா எடுத்துக்கிட்டு வரணும் அப்படிங்கிறது தான் முதல்வராக என்னுடைய அறிக்கை.